அனைவருக்கும் ஜோதிஷ வாசஸ்பதி ஜோதிட ஆச்சாரியா பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். நாம் பார்த்து கொண்டு வரும் ஜோதிட தகவல்கள் வரிசையில் இன்று குரு பகவான், போன வீடியோவில் குரு பகவான் லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் என்று பார்த்தோம். இப்போது குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன், அஷ்டமாதிபதியாக இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். குரு பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்தால் அனைத்தையும் கெடுத்து விடுவார். அவர் பார்க்கும் இடங்களும் பொருளாதாரம் உயராது. இந்த குரு பகவான் அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து பாவர்கள் பார்வை பெற்றால் அந்த ஜாதகர் பேசும் வாய்ப்பே குறைவு. மீறி பேசினால் திக்கி திக்கி பேசுவார், சரளமாக பேச வராது. குடும்பம் அமைவதிலும் குழப்பம் இருக்கும், திருமணம் தாமதமாகும். மேலும் பார்த்தீர்களானால் குரு பகவானானவர் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து விட்டால், அஷ்டமாதிபதியாகி மூன்றாம் இடத்தில் அமர்ந்தால் அந்த ஜாதகர் கோழையாக இருப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று நட நடத்த மாட்டார். அதுவே அஷ்டமாதிபதி நான்காம் இடத்தில் என்றால் அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கும், உடலில் சுகஸ்தானம் பாதிக்கப்படும். இவர் அஷ்டமாதிபதியாகி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் இவருக்கு பிறக்கும் குழந்தைகள் தாமதமாக பிறக்கும். அஷ்டமாதிபதியாகி ஆறில் இருந்தால் குரு கடன் இருக்காது, நோய் இருக்கும். நோய் இருந்தால் நல்லது, நோய் இல்லாவிட்டால் கடன் இருக்கும், அதனால் பிரச்சனை இருக்கும், செய்யும் வேலையிலும் பிரச்சனை இருக்கும். குரு அஷ்டமாதிபதியாகி ஏழாம் இடத்தில் இருந்தால் இவருக்கு அமையும் களத்திரம் இவரை மதிக்காமல் போகும்.
அஷ்டமாதிபதியாகி அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்திருந்தால் இவர் எந்த விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெற முடியாது.
இருபத்தி நாலு.
அஷ்டமாதிபதி ஒன்பதில் அமர்ந்திருந்தால்
இருபத்தி ஒன்று இல்லாது.
இவர் தந்தைக்கு கஷ்டம் இருக்கும். ஆனாலும் அந்த கஷ்டம் சமாளிக்கக்கூடிய அளவுதான் இருக்கும்.
போட்டால் பெரிய பேராக வருங்க.
அஷ்டமாதிபதி குரு பத்தில் இருந்தால் இவர் தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடாது, செய்தால் அதில் பிரச்சனை வரும். அஷ்டமாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் தொழிலில் லாபமே வராது, அதனால் சொந்த தொழில் செய்யக்கூடாது. அஷ்டமாதிபதி பன்னெண்டில் இருந்தால் இவருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் வராது, வெளியூர் வேலையும் கிடைக்காது, உள்ளூரிலேயே ஏதாவது வேலை செய்து கொண்டிருப்பார். தன் மனைவியிடமும் நெருக்கம் அதிகம் இருக்காது. அஷ்டமாதிபதி குரு லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு வேலையையோ எதையும் சரிவர செய்ய வராது. ஆகவே இது பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அதாவது nine three six four triple one two nine four மற்றும் nine four eight seven three one double three double zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.